Bigg Boss season 9ல் இன்றைக்கி 75ஆவது நாள் இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதெல்லாம் பேசி முடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் பேசிகிட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம இப்போ வந்து பேச போகிறோம். காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் பார்வதி பல விதமாக பல இடங்களில் பல காஸ்டியூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து மெயின் கோர் கண்டென்ட் என்னென்னா, ஸோ கமருதீனுக்கு என்ன யோசனைன்னா, ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்வதி பேசுகின்ற விஷயத்தில் ஒரு பொய்மையான ஒரு விஷயம் இருக்குது, ஒரு முழுமையாக என்னால் நம்ப முடியல அப்படிங்கிற இடத்த நோக்கி வந்து கமருதீன் வந்து பேசிக்கிட்டே இருக்கான். பார்வதி வந்து அந்த எப்படியாவது அவனை கன்வின்ஸ் பண்ணி இந்த கேமுக்குள்ளே எப்படி எந்த ஸ்டேஜில் இருந்தானோ அதே ஸ்டேஜில் அந்த பையனை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே தான் அவனை கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருக்குது பார்வதி. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, நீ என்ன பார்வதி திரும்ப திரும்ப அக்யூஸ் பண்ணிகிட்டே இருக்க, நீ நிறைய இடங்களில் நடக்கும்போது நீ என்னை விட்டுட்டு போயிருக்கடா, என்னை நீ நிறைய காயப்படுத்தியிருக்க, பட் ஆனால் நீ என்ன சொல்லிடுற, அதுக்கப்புறம் நான் தான் உன்னை பண்ணதான் நீ என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்னு கமருதீன் சொல்ல வேண்டிய பாயிண்டே தூக்கி பார்வதி சொல்லிடுறான். பார்வதி வந்து உனக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த, அதாவது எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும், நான் இந்த ஆங்கிளில் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லாமல் எத்தனை நாள் அழக்கடிச்சா அப்படிங்கிற விஷயம் தெரியும். எல்லாத்துட்டையும் போய் புலம்பிட்டு இருந்தது. அதாவது குட் டச் பேட் டச்சை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சாண்ட்ரா வந்து ஆல்ரெடி பார்வதிகிட்ட கேட்கும்போது அதுக்கே பதில் சொல்ல முடியாமல் பார்வதி வந்து தடுமாறி தான் இருந்தான். ஏன்னா இந்த ஆங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்க முடியாது. ஆக்சுவலி அது வந்து நான் ஒரு வேறு ஆங்கிள் இருக்கும்போது வேற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது நான் அதை சொன்னேன். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆங்கிளில் கிடையாது. இப்போ அது வந்து எல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லையா, அதனால நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்லியிருந்தான். அதற்கு பிறகு தான் இந்த சம்பவங்கள் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து முழுமையாக வந்து கமருதீனுக்கு தெரியாது. அவன் என்னென்ன பேசியிருக்கா, பின்னாடி என்னென்ன சொல்லியிருக்கா, திவாகர் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் வந்து பேசியிருக்கா, அவன் வந்து அத்துமீறி இருக்கான், இப்படி பேசியிருக்கான், அப்படி பேசியிருக்காங்கிற நிறைய விஷயங்கள் முழுமையாக கமருதீனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரியாத விஷயங்களை மட்டுமே சொல்லி இந்த ஆங்கிளில் இப்போ வந்து எனக்கு கோர் கண்டென்ட் நீயாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணுற இடத்துக்குள்ளே தான் பார்வதி வந்துட்டு இருந்தா. பட் ஆனால் அவன் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தான். இந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு டாஸ்க் வருது இல்லை வந்து ஒரு இடத்துல ஒரு டிஸ்கஷன் உருவாகுது அப்படின்னா, அப்போ நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சப்போர்ட் பண்ணுற இடத்துக்குள்ளே ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்குள்ளே வந்துடணும். அதே மாதிரி உனக்கு வந்து என்கிட்ட வந்து டிசப்பாயின்மெண்ட் இருக்குது, ஏன்னா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் நீ நினச்சாலும் சரி, அதெல்லாம் சொல்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ சொல்லு தாராளமாக. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லணும். அது வந்து இங்கே ஒன்று என்ன சொல்கிறது, மூஞ்சிக்கு முன்னாடி ஒன்று வச்சுக்கிட்டு மூஞ்சிக்கு பின்னாடி ஒன்று வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்க அந்த மாதிரி மனநிலை வேணாம். உள்ளுக்குள்ளே ஒரு கண்டென்ட் வச்சுருக்கீங்கன்னா அதை டேரெக்டாக சொல்லு. எனக்கு இது உங்ககிட்ட வந்து டவுட்டாக இருக்குது, இது வந்து இந்த ஆங்கிளில் வந்து ஒன்று என்னால் யோசிக்க முடியல, நீ பண்ணது தவறாக இருக்குது அப்படின்னு நான் நேரடியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவன் சொல்கிறான் கமருதீன், நீ எல்லா இடங்களையுமே நான் உங்ககிட்ட பேசியிருக்கிறது எல்லாமே நேரடியாக மூஞ்சிக்கு நேராக தான் பேசியிருப்பேன், உன்னை காயப்படுத்திருக்கணும் இல்லை ஹர்ட் பண்ணிருக்கணும், அதெல்லாம் வந்து இன்டென்ஷனலாக பண்ணது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அது எல்லாமே நேர்மையாக உங்ககிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் தான் பேசியிருக்கேன். ஆனால் நீ எனக்கு முதுகு பின்னாடி பேசும்போது நான் எப்படி அதை ஏற்றுப்பேன் அப்படின்னு வந்து கமருதீன் சொல்கிறான். ஸோ நீ அப்படி எதிர்பார்க்குறியா, சரி ரைட்டு, இனிமேல் நடக்கிறது எல்லாமே நம்ம ரெண்டு பேரும் ஒரே என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் ஒரே பேஜில் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துருவோங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த இஷ்யூஸ் எல்லாம் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்த பிறகு இப்போ எல்லாத்தையும் கவனிக்கும்போது ஒரு பாயிண்ட்டை வந்து ட்விட்டரில் ஒரு டிஸ்கஷனில் பார்த்தேன். என்னென்னா, யாராவது ஒருத்தவங்க தன்னோட பேர் கெட்டு போச்சுன்னு வைங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஃபேமிலியை உள்ளுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பான். ஐயோ நம்ம பேர் கெட்டு போச்சு, உள்ளுக்குள்ளே அப்பா அம்மா மட்டும் வந்துடக்கூடாதுப்பா, வந்தாங்கன்னா நம்மளை பொழந்துருவாங்க அப்படின்னு நினைப்பான். ஆனால் பார்வதி ஏன் உள்ளே கொண்டு வரான்னா, கமருதீனை ப்ளேம் பண்ணிவிட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் பார்வதி பண்ணுறான். அது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ கமருதீன்ட்டு பேசி அவனை கன்வின்ஸ் பண்ணும்போது கூட இவனை கன்வின்சிங்காக உட்கார வைக்கணும், நம்ம இருக்கிற வரைக்கும் அவனை விட்டுறக்கூடாது, எவ்வளோ தூரம் அவன் இருக்கானோ, நான் வெளியே போனாலும் சரி இவருக்கு வெளியே போனாலும் சரி, பட் ஆனால் இருக்கிற வரைக்கும் இருக்கணும். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே போயிடணும்னு நினைக்கிறேன்ல, நான் வெளியே போயிடணும்னு நினைக்கிறேன்னு திரும்ப திரும்ப சொல்லிருக்கேன். ஏன்னா பார்வதிக்கு கமருதீன் வெளியே போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, தான் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. அவ்வளோ பயங்கர செல்ஃபிஷான ஒரு கேம் ப்ளே தான். பட் ஆனால் வந்து நான் வந்து பொதுவாக தானே இருக்கேன், நான் நேர்மையாக தானே இருக்கேன் அப்படின்னு உருட்டுறது. அதாவது நேற்று கூட பேசும்போது சொன்னான்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் மட்டும் உள்ள, சரி நீ மட்டும் உள்ளேருந்து நான் மட்டும் வெளியே போனேன் அவ்வளோதான் அப்படி இப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு யார் ஜெயிச்சாலும் பிடிக்காது, நான் தான் ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆட்டிடியூட் மட்டுமே இருக்கிற ஒரு மனநிலை. அதாவது ஒரு போட்டியில் ஓடும்போது தாங்க வந்து ஜெயிக்கணுமா தோக்கணுமாங்கிற அந்த மைண்ட் செட் இருக்கணும். ஆனால் ஓடுறதுக்கு முன்னாடி யாருமே ஜெயிக்கக்கூடாது, நான் மட்டும் தான் ஜெயிக்கணும், மற்றவன் ஜெயிச்சிட்டானா அது ஜெயிச்சாவே நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிற மனநிலை ரொம்ப தப்பு. ஒரு காம்படிஷனில் வந்து கண்டிப்பாக 10 பேர் ஓட்டப்பந்தயம், நான் நிறைய பேர்ட்ட உதாரணம் சொல்லுவேன், 10 பேர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறான், 10 பேருக்குமே ஓட தெரியும், 10 பேருமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, ஒருத்தன் தான் ஜெயிக்க போகிறான், இல்லை முதல் 3 பேருக்கு தான் பதக்கம் கிடைக்க போகுது, மீதி இருக்கிற 7 பேருக்கு ஓட தெரியலன்னு அர்த்தமா? கிடையாது. அந்த ரேஸ் அவங்களுக்கு கிடையாது. முதல் 3 பேர் ஓடின மாதிரி இவங்க ஓடலை, அவ்வளோதானே தவிர அவங்களுக்கு ஓட தெரியாதுங்கிறது கிடையாது, அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னு கிடையாது, காம்படிஷன் கலந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த 10 பேருமே ஒரே லெவலில் தான் அந்த காம்படிஷன் பார்க்கும். ஆனால் அது முதல் 3 பேர் ஜெயிச்சதுக்காக அவங்களை கொண்டாடுவாங்க, அவ்வளோதான். அதாவது சமநிலையில் எல்லாத்தையும் பார்க்கணுங்கிற மனநிலை பார்வதிகிட்ட கம்மி. கமருதீனுக்கும் அது இருக்குது, தான் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அடுத்தவன் ஜெயிக்கிறான் அப்படிங்கிறனால அந்த ஜெயிக்கிற 30% நான் ஜெயிக்கணுங்கிற ஆசை வந்து கமருதீனுக்கு கிடையாது. இதுதான் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் இடைப்பட்ட மிகப்பெரிய வித்தியாசம் அப்படின்னு நான் நம்புகிறேன். கமருதீனுக்கு ஜெயிக்கணும், பட் ஆனால் நம்மளை மீறி ஒருத்தன் ஜெயிச்சுட்டானா ஓகே ரைட்டு ஏற்றுக்கணுங்கிற மனநிலை அவனுக்கிட்ட உண்டு. ஆனால் அவனோட கேரக்டரை பற்றியோ அவன் பேசுறதை பற்றியோ போய் ரொம்ப நோண்டினா தான் அவனுக்கு கோவம் வருது. ஆக்சுவலி அது அந்த விஷயத்தில் ஷார்ட் டெம்பராக இருக்கான். அவன் வந்து நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கான்னா ஒரு பொண்ணு அவன்கிட்ட நல்லா பேசுது, திடீர்னு அந்த பொண்ணு விலகி போகுதுன்னா வேறு காரணமே இல்லாமல் தப்பாக, அதாவது எப்படி சொல்கிறது, அரோரா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எஸ்கேப் ஆகிட்டு போகிற பொண்ணை அப்படியே வந்து இது பண்ணிடுறான். அரோராவை வந்து எப்படி அவங்ககிட்ட பேசியிருந்தான் அப்படிங்கிறதும் இப்போ நடக்கிற கேமையும் பார்த்தீங்கன்னா அரோராவோட ஆட்டிடியூட், சில ஆட்டிடியூட் மாற்றத்தை நீங்களை பார்க்க முடியும். அந்த மாற்றத்தை கரெக்டாக அவன் கணிச்சிருக்கான். அதனால தான் அந்த பிள்ளையை வந்து அப்யூஸும் பண்ணியிருக்கான். ஆனால் அதை அப்யூஸ் பண்ணுறது தப்பு. என்ன பண்ணாலும் விலகி தான் போகணுமே தவிர தனக்கு பிடிக்காதவங்களை வந்து திட்டுறது வந்து எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது வந்து கமருதீன் வந்து புரிஞ்சுப்பான் அப்படின்னு நம்புகிறேன். வெளியே வந்து அவன் இப்போ லைவில் பார்க்கும்போது பல விஷயங்களை அவன் தெளிவாக புரிஞ்சுப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆக இந்த பிரச்சனைகள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து நிற்குது. 2 பேரும் ஒரே பேஜில் வந்து நிற்கணும்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் என்ன கேம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். அப்பா அம்மாவுக்கு வந்து போன பிறகு உள்ளே என்ன நடக்குதுங்கிறத வச்சு தான் அடுத்த கட்ட நடவடிக்கையே தெரியும். ஸோ பார்ப்போம். பார்த்துட்டு நம்மளும் நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் எழுதுங்க. நான் எனக்கு தோணுது நான் சொல்லிட்டேன். கமருதீன் அண்ட் பார்வதி 2 பேருக்கு இடைப்பட்ட இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிக் பாஸ் சீசன் 9ல் ஒரு லைம் லைட்டுக்கு வந்திருக்கு. பட் ஆனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இல்லை ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப்பாக அப்படிங்கிறத சொல்ல முடியாது. எப்படி இந்த பிக் பாஸ் சீசன் 9 நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால சொல்ல முடியாதோ, அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாமே திறமையானவங்களா திறமையானவங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் எப்படி சொல்ல முடியாது. அதே மாதிரி கமுதினுக்கும் பார்வதிக்கு இடைப்பட்ட அந்த லவ் அப்படிங்கிற விஷயம் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது.